அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரிய கிரகணத்தோடு இணைந்து வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது. அமாவாசைகள்லேயே முக்கியமான அமாவாசை அப்படின்னு சொன்னால் அது மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகளில் காட்டிலும் ஆடி மாத அமாவாசை, தை அமாவாசை, இந்த இரண்டு அமாவாசைகளையும் காட்டிலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நாம் எந்த அதாவது மாதம் மாதம் அது வர அமாவாசைகளை தவற விட்டாலும் சரி, இல்லை மூன்று முக்கிய அமாவாசைகளில் இருக்கக்கூடிய ஆடி அமாவாசை, தை அமாவாசையை நாம் தவற விட்டாலும் சரிங்க, அந்த மூன்றில் முக்கியமாக கருதப்படக்கூடியது மகாலயபட்ச அமாவாசை. இந்த அமாவாசையை எக்காரணத்தை கொண்டு யாருமே தவற விடக்கூடாது. இதை தவற விட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தோஷமும் பாவமும் வந்து சேர வாய்ப்பாக அது அமைஞ்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த அமாவாசையை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் நடப்பாண்டான 2025வது வருடத்தில் இந்த மகாலயபட்ச அமாவாசை சூரிய கிரகணத்தோடு இணைந்து வருகிறது. தற்போது இந்த கிரகண நேரங்களோடு இணைந்து வரக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்று நாம எவ்வாறு விரத முறைகளை கடைபிடிக்கணும், என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், இதனுடைய சிறப்புகள் என்ன, மகிமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகணம் அப்படிங்கிறது அறிவியலில் மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்திலையும் மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு வருடத்திற்கு 4 அல்லது 5 கிரகணங்கள் வருங்க. அப்படிப்பட்ட கிரகண நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிகழக்கூடிய சில நிகழ்வுகள் அப்படிங்கிறது முக்கியமானதாக பார்க்கப்படும். கிரகணம் நிகழக்கூடிய சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து கோவில்கள்லையும் நடை சாத்தப்பட்டிருக்கும். கிரகண காலத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சமயத்தில் மந்திர ஜபம் செய்கிறது மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் நாம் செய்யாமல் தவிர்க்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள் சாஸ்திரங்களில் குறிப்பிட்டிருக்காங்க.
இதை நாம் முறையாக பின்பற்றுறோம் அப்படின்னா ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து நாம் நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த ஆண்டு கடைசி கிரகணமாக சூரிய கிரகணம் வருகிறது. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரகண நேரத்தன்று மகாலய அமாவாசை வருகிறது. இதுல மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஆண்டுல இரவு பகல் இரண்டும் சமமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொன்னா செப்டம்பர் 21ஆம் நாள் அப்படின்னு சொல்லலாம். இதனால் அன்றைய தினம் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் கடக்கும் போது பிறை வடிவுல சூரியனை காண முடியும். இந்த நாள்ல சூரிய கிரகணமும் மகாலய அமாவாசையும் வருவது மற்றொரு முக்கியமான நிகழ்வு. கிரகணத்தன்று தர்ப்பணம் கொடுக்கலாமா? எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்? இந்த நாள்ல என்ன செய்யறதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10:59 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:23 மணி வரைக்கும் கிரகணம் தொடர இருக்கிறது. நள்ளிரவு 1:11 மணிக்கு கிரகணம் உச்சமடையும் என விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்காங்க. இந்திய நேரப்படி இரவு நேரத்திலேயே சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதுனால இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. அதனால மகாலய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கிறவங்க செப்டம்பர் 21ஆம் தேதி காலை சூரிய உதயத்திற்கு பிறகு காலையில 6 மணி முதல் 11 மணி வரையிலான நேரத்துல தர்ப்பணத்தை கொடுக்கலாம். இரவு 9:30 மணிக்கு முன்னதாக விரதத்தை நிறைவு செய்துவிட வேண்டியது அவசியம். அதே சமயம் செப்டம்பர் 22ஆம் தேதி நவராத்திரி பண்டிகையும் துவங்குது. இதனால கொலு வைக்கும் சிலருக்கும் அமாவாசை அன்றே சில பொம்மைகளை எடுத்து வைக்கும் வழக்கம் இருக்கு. ஆனா அமாவாசை அன்று இரவு சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதுனால அன்றைய தினம் கொலு பொம்மைகளை அடுக்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. செப்டம்பர் 22ஆம் தேதி காலை கிரகணம் நிறைவடைஞ்சதும் மஞ்சள் மற்றும் கல்லுப்பு கலந்த நீரில் குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் செய்து வழக்கமான பூஜைகளை நிறைவு செய்த பிறகு கொலுப்படிகளை அடுக்கி அதன் பிறகு பொம்மைகளை வைக்கலாம். செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலையிலேயே அமாவாசை திதியும் நிறைவடையுது. அதனால சூரிய கிரகணம் நிகழும் செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று பகல்லையும் இரவுலையும் மந்திர ஜபம் செய்யறது சிறப்புக்குரியது. கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டி நம்மளுடைய கோரிக்கைகளை ஒரு பேப்பர்ல எழுதி அதை விரைவில் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நாம வேண்டிக் கொள்ளலாம். இவ்வாறு செய்யறதன் மூலமா நமக்கு அதே நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டுங்க. அதே சமயம் இந்த நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது புரட்டாசி மாதம் அப்படின்னு வரும் பொழுது அமாவாசை தினம் வரைக்கும் அவர் நம்மோடு தங்கி இருக்கிறதாக ஐதீகம். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்கள் ஆகியோர் நம்மளுடைய தங்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த 15 நாட்கள் முன்னோர்கள் வழிபாடு மேற்கொள்ள வேண்டியதும் அவசியம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லாராலையும் அந்த 15 நாட்கள் வழிபாடு செய்ய முடியாது. இருந்தாலும் குறைந்தபட்சம் மகாலய அமாவாசை தினத்திலையாச்சும் நாம நம்மளுடைய முன்னோர்களினுடைய வழிபாடு செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வழிபடுறது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். அதற்கான பதில் பார்த்தீங்கன்னா, மகாலய அமாவாசை வருது, அந்த நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கு. அதனால நாளை உச்சி வேலைக்கு முன்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுறது ரொம்ப விசேஷம். காலையில எழுந்து குளிச்சுட்டு நீராடி பிறகு தர்ப்பணம் செய்து பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது அவசியம். நதி கரையில சமுத்திர கரையில மகாலய அமாவாசை தர்ப்பணம் செய்யறது மிகவும் சிறப்புக்குரியது. இயலாதவர்கள் வீட்டிலேயே செய்யலாம். எள்ளும் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு முன்னோர்களின் பெயரை சொல்லி விடுவதன் மூலமா முன்னோர்களை எளிதாக திருப்தி செய்ய முடியும். மகாலய அமாவாசை நாள்ல செய்யக்கூடிய தர்ப்பணம் பித்ருக்களின் ஆசையை பெற்றுத்தரும். ஆண்டுதோறும் முன்னோர் வழிபாடு செய்யாதவர்கள் கூட இந்த நாள்ல செய்கிற போது ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலன் கிடைச்சிடுங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, பெரும்பாலும் அமாவாசை நாட்கள்ல காலையில கோலம் போடும் வழக்கம் பலர் வீடுகள்ல கிடையாது. அதே போல தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரைக்கும் வீட்டுல விளக்கு ஏற்றுவதும் கூடாது. தர்ப்பணம் முடிந்த பிறகு திருநீறு குங்குமம் வைத்து கொண்டு விளக்கு ஏற்றி சுவாமியை வழிபட வேண்டும். அவரவர் வழக்கப்படி படையல் போட வேண்டியது அவசியம். குறிப்பா உங்களுடைய குலதெய்வத்தை நினைக்கணும். குலதெய்வம் எந்த ஊர்ல இருந்தாலும் அமாவாசை நாள்ல அதை நினைத்து வணங்கினா அது மாபெரும் ஆசிர்வாதமாக அமையும். பசு மாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுக்கிறது, ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்கிறது ஆகியன மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். அரிசி வாழைக்காய் தானம் கொடுத்து தர்ப்பணம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையில உணவுக்கு பஞ்சமே ஏற்படாது அப்படிங்கிறது நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். மறந்து போனவனுக்கு மகாலயம். ஆண்டுக்கு ஒரு முறை இறந்து போன பெற்றோருக்கு திதி கொடுப்பது அவசியமாகிறது. ஆனா பெற்றோர் இறந்த நாள் திதி அறியாதவர்கள் மகாலய அமாவாசை நாள்ல கொடுக்கலாம். அதனால தான் மறந்து போனவனுக்கு மகாலயம் என்கிறார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். மகாலய அமாவாசை நாள்ல செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு 21 தலைமுறை பித்ருக்களுக்கு வழிகாட்டும். அவர்கள் நற்கதி அடைவார்கள் என்கிறது சாஸ்திரம். குறிப்பாக இயற்கைக்கு மாறாக இறந்து போனவர்களினுடைய ஆன்மா கடை தீர மகாலய அமாவாசை வழிபாடு மிகவும் உதவும். புரட்டாசி அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணம் அவர்களுக்கு திருப்தி அளித்து கடத்தேற உதவும் அப்படின்னு சொல்லலாம். பித்ருக்களினுடைய ஆசி ஒருவனுக்கு இருந்தா அவனை தீவினைகள் அண்டாது. தீர்க்க ஆயுளும் செல்வ செழிப்பும் சந்தோஷ வாழ்வும் கிடைக்கும். மாறாக பித்ருக்களை மறந்தவர்களுக்கு சாபம் வாய்க்கும். அதுவே வாழ்க்கையில சுபிக்ஷமில்லாத நிலை, அமைதியற்ற வாழ்க்கை, சுபகாரிய தடை ஆகியவற்றை ஏற்படுத்தலாம். பித்ருக்களை திருப்தி செய்வது கடினமான காரியம் கிடையாது. இருந்தாலும் இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்று நீங்கள் செய்யக்கூடிய விரத வழிபாடு, திதி தர்ப்பண, தான தர்மம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோடி நன்மைகளை வழங்குவதோடு பித்ருக்களினுடைய தோஷம் சாபம் நீங்க பெற்று தங்களுடைய வாழ்வு வளமை பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல், ஆன்மீக தகவலோடு இன்றைய ஆன்மீக பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.